ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் மையங்கிலீம் சோம்பம் பத்ரகாளி நமக. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்க நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பெண்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப லேட்டாகி தட்டி போயிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் காலம் கடந்து போயிட்டு இருக்குது. 26 வயசு அந்த ரேஞ்செல்லாம் தாண்டி போயிட்டே இருக்குது, முயற்சி பண்ணி தோற்குது அப்படின்னா சில காரணங்கள் இருக்கும். தோஷம் உள்ளவங்களுக்கு தோஷம் உள்ள ஜாதகம் தேடி கிடைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் லேட்டானா கூட கிடைக்கும். அதையும் தாண்டி சில பெண்களுக்கு அது மாதிரி திருமண தடைகள் பயங்கரமாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா குடும்பத்திலே அது ஒரு பெரிய கவலையாகவே இருக்கும். என்னடா இப்படி இப்படி நம்ம முயற்சி ஸ்டெப் எடுக்கிறோம், 3 வருஷமாக 2 வருஷமாக வந்து திருமணம் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தமாகவே இருக்கும். அவங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு காத்யாயினி மந்திரம். காத்யாயினினா யார்? காத்யாயினிங்கிறது துர்காதேவி. மகிஷாசுரனை கொன்று அழிப்பதற்காக பூமியில் துர்காதேவி காத்யாய முனிவருக்கு மகளாக பிறந்தார். மகிஷாசுர மர்த்தினி அப்படின்னும் பேர் துர்க்கைக்கு. காத்யாய முனிவர் மகளாக பிறந்தப்போ மீதி முனிவர்கள்லாம் அவர்கிட்ட கேட்குறாரு, என் பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலான்னு. அவங்க சொல்கிறாங்க, காத்தியாயினி தவம் இருந்து பல வருடம் தவம் இருந்து நீ பெற்றிருக்க, அதனால் காத்தியாயினின்னு நாங்கள் பேர் வைக்கிறோன்னா. அவர் சிரிச்சிட்டு, வேண்டாம், என் பெண் வந்து ஒரு மகாசக்தியை, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேர் வைக்கணும் அப்படின்ட்டு கேட்டோன்னா, அப்போ தான் ஒரு முனிவர் துர்கா தேவின்னு வைங்க, துர்க்கை அப்படின்னா தகர்க்க முடியாத கோட்டை அப்படின்னு அர்த்தம், யாராலையும் வெல்ல முடியாத அப்படின்னு அர்த்தம். அது அது காத்தியாயினி. அதுதான் அசுரனை அழித்த பிறகு அவங்க திரும்ப சிவபெருமானை வேண்டி சிவபெருமான் கூட மனமாகி அவர் போயிடுறாங்க துர்காதேவி. சரிங்களா? அப்போது வந்து திருமணம் தாமதம் ஆகிறவங்களுக்கு காத்தியாயினியை வணங்க விரைவில் திருமணம் ஆகும் அப்படின்னு காத்தியாய முனிவர் சொல்லியிருக்காரு. அது வந்து அந்த மந்திரம் பார்க்கலாம். ஓம் காத்தியாயினி மகாதேவி சங்கரார்த்த ஸ்வரூபிணி விவாகம் குருமே தேவி சிவசக்தி நமோஸ்துதே. சரிங்களா? சிம்பிள் மந்திரம் தான் இது. ஒரு 108 தடவை டெய்லி சொல்லிட்டு வரணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 11 நாளைக்கு 108 தடவை காலையில் எழுந்துச்சி விளக்கு பார்த்தீங்கன்னா கொளுத்தி கல்கண்டு பால்லாம் வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. பூவெல்லாம் போட்டு கண்டிப்பாக கும்பிடணும். கொஞ்ச நாளைக்கு துர்க்கை படம் வச்சு கும்பிடுங்க. அதுக்கப்புறம் கூட ஒரு சின்ன பேப்பர் மாதிரி கிடச்சிதுனாவே வாங்குங்க, அதை வச்சு கும்பிடுங்க. அது மறுபடியும் திரும்ப கோயிலில் வச்சிடலாம். இல்லை வீட்டிலே வேணாலும் வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. துர்க்கை வீட்டில் வச்சுருக்கிறதில்ல.
சரிங்களா? மந்திரம் இன்னொரு தடவை சொல்கிறேன். ஓம் காத்யாயினி மகாதேவி சங்கரார்த்த சொரூபிணி விவாகம் குருமே தேவி சிவசக்தி நமோஸ்துதே. இதுதான் அந்த மந்திரம். சொல்லி வணங்கிட்டு வாங்க, விரைவில் திருமணம் முடியும். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஏதாவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், திருமணம் என் பொண்ணுக்காகல கஷ்டப்படுறவங்களுக்கு இதை சொல்லுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க, என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு கிடைக்கும். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர். மீண்டும் சந்திப்போம். ஏன்னா டவுட் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். ஓகே, நான் டிஸ்கிரிப்ஷனில் மந்திரமாக கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பார்த்துங்க. Okay, bye.